உங்கள் SR Tamilan யூடியூப் சேனலில் பழனி தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆதி சிவனின் மைந்தன் தமிழ் கடவுள் தண்டாயுதபாணி சுவாமி அருள் பாலிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க பழனி தைப்பூச திருவிழா ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத முத்துக்குமார சுவாமி திருக்கல்யாண வைபவம். தொடர்ந்து இரவு ஒன்பது மணிக்கு வெள்ளி ரத புறப்பாடு. பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் தைப்பூச திருத்தேரோட்டம். பிப்ரவரி நான்காம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு தெப்போத்சவம். உங்கள் SR Tamilan யூடியூப் சேனலில் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் தைப்பூச பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்து வைபவங்களையும் பாருங்கள். முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். நேரலைகளை உடனுக்குடன் பார்க்க SR Tamilan யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.